ஏ முகமது காசிம், தொண்டாமுத்தூர் தொகுதி தலைவர், கோவை மத்திய மாவட்டம் எஸ்டிபிஐ கட்சி. மத்திய பாசிச பாஜக அரசு முஸ்லீம்களுக்கு எதிரான வக்பு திருத்த சட்டத்தை வாபஸ் வாங்க கோரி தொண்டாமுத்தூர் தொகுதி சார்பாக வீடுகள் தோறும் கடு கருப்பு கொடி ஏந்தி மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒன்றிய பாஜக அரசு எப்படி விவசாயிகளுக்கு எதிரான ஒரு சட்டத்தை கொண்டு வந்தபோது தலை தலைநகரில் மாபெரும் மக்கள் எழுச்சி போராட்டத்தை விவசாயிகள் முன்னெடுத்தார்களோ, முன்னெடுத்த முன்னெடுத்ததின் அடிப்படையில் பாசிச பாஜக அரசு விவசாயிகள் அந்த எதிர்ப்பு சட்டத்தை வாபஸ் வாங்கினார்களோ, அதே போல தேசம் முழுவதும் மக்கள் எழுச்சியோடு எஸ்டிபிஐ கட்சி வக்பு திருத்த சட்டத்தை வாபஸ் வாங்கும் வரை மிக எழுச்சியோடு போராடுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.